தந்தை ஒருவர் இறந்து விடுகிறார். அவருக்கு மூன்று மகன்கள், ஒரே ஒரு மகள். அன்று இரவு அடக்கம் செய்வதற்காக அவர்கள் வந்து விவாதித்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த ஊர்ல இருந்து அந்த தந்தையினுடைய நண்பர் ஒருவர் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை சொல்லுகிறார். இறந்து போன உங்களுடைய தந்தை என்கிட்ட பதினஞ்சு லட்சம் கடன் வாங்கியிருக்கார். தயவு செய்து அந்த பதினஞ்சு லட்ச ரூபா காசை நீங்கள் கொடுத்தா தான் இவருடைய உடலை அடக்கம் பண்ணுவதற்கு நான் அனுமதிப்பேன், இல்லைன்னா நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அங்கே இருக்கிற மகன்கள் வந்து இது என்ன அநியாயமாக போச்சு, எங்கள் த அப்பா வாங்கின கடனுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இவர் சொல்லிட்டார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட பதினஞ்சு லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, அந்த கடனை நீங்கள் திருப்பி கொடுத்தாதான் இந்த பாடியை அடக்கம் பண்ணுவதற்கு நான் அனுமதி கொடுப்பேன், இல்லைன்னா நான் தர்ணா பண்ணுவேன், கலாட்டா பண்ணுவேன், தயவுசெய்து இந்த அடக்கத்தை நடத்த விட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லுகிறார். அந்த மகன்கள் மறுபடியும் கோவப்படுறாங்க, என்னங்க அது அநியாயமாக போச்சு, அவரு கடன் வாங்குறதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும், நீங்கள் பதினஞ்சு லட்சம்னு வருவீங்க, இன்னும் ஒருத்தன் அஞ்சு லட்சம்னு வருவான், இன்னும் ஒரு பத்து லட்சம்னு வருவான், அவங்களுக்கு நாங்கள் கடன் கொடுத்துட்டு இருக்க முடியுமா, அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு ஒத்த பைசா கூட தர முடியாது அப்படின்று மகன்கள் மூன்று பேரும் ஒரே குரல்ல சொல்றாங்க. இந்த நண்பரும் விடுற மாதிரி கிடையாது, பதினஞ்சு லட்சம் கொடுத்தா அடக்கம், இல்லைன்னா நடக்காது, இங்க கலாட்டா தான் நடக்குங்கிறாரு. ஒரே குழப்பம். கடைசியில் அவருடைய ஒரே மகள் இந்த கடன் கொடுத்தவரிடத்துல வந்து அவருடைய கையை பிடிச்சி, உங்களை வந்து எங்க அப்பா மாதிரி நான் கெஞ்சி கேட்கிறேன், எங்க அப்பா கடன் பட்டிருக்கிற காசை நான் எப்படியாவது என் தாலியை வித்துனாவது கொடுத்துட்றேன், தயவுசெய்து எங்க அப்பாவுடைய இந்த அடக்கத்தை தடை செய்யாதீங்க அப்படின்னு தன்னுடைய கழுத்துல காதுல போட்டிருந்த நகைகள் எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்துட்டு, இதை இப்போதைக்கு வச்சுக்குங்க, எங்க அப்பாவுடைய அடக்கத்திற்கு அனுமதி கொடுங்க, மற்றபடி இதுல எது குறை இருந்தாலும் இந்த அடக்கம் முடிஞ்ச ஒரு மணி நேரத்துல நான் எப்படியாவது புரட்டி உங்க கையில காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு தன்னுடைய தந்தைக்காக கண்ணீரோடு அழுது புலம்பி தன்னிடமிருந்த நகைகளை எல்லாம் கொடுத்தாலாம் அந்த அன்பு மகள். அன்பு மிக்கவர்களே, அந்த நகைகளை பெற்றுக்கொண்ட அந்த நண்பர் சிறிது நேரத்திற்கு பிறகு தன்னுடைய பையிலிருந்து ஒரு கவர் எடுத்து, அம்மா இந்தாங்க, இந்த நகையை நீங்க வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு சொந்தமானது, இதுல பதினஞ்சு லட்சம் கேஷ் இருக்கு, ஏனென்றால் நானும் உங்க அப்பாவும் முப்பது வருடம் நண்பர்கள், அவருடைய முப்பது வருடத்தினுடைய ஒரு சேமிப்பாக இந்த பதினஞ்சு லட்சத்தை என்கிட்ட கொடுத்து அவருடைய இறப்பிற்கு பிறகு அவரை உண்மையாக அன்பு செய்கிற மகனுக்கும் மகளுக்கும் இதை கொடுக்க சொன்னாரு. உங்க அப்பா கடன் வாங்கி இருக்கிறாருன்னொன்னே உங்க அண்ணனுங்க மூணு பேரும் ஒதுங்கி போயிட்டாங்க, நீ ஒரே மகள், உன்னிடம் இருப்பதை முழுவதுமே கொடுத்து உங்க அப்பாவை நீ அன்பு செய்யறேன்னு இந்த இடத்துல அழகா நிரூபிச்சுட்ட, அவர் கொடுத்த இந்த பதினஞ்சு லட்சம் உனக்குத்தான் சேரும், இப்பொழுது நீங்க நிம்மதியா எடுத்து அவர் அடக்கம் செய்யலாம் அப்படின்னு அவங்க அப்பா கொடுத்ததாக பதினஞ்சு லட்சம் தொகையை அந்த மகளிடத்தை கொடுத்தாரா அந்த நண்பர். அன்புமிக்கவர்களே, அடிக்கடி நான் வாசித்த ஒரு செய்தி, கடவுள் இந்த உலகத்துல நேரடியாக வர முடியல அப்படின்பதற்காகத்தான் பெண் பிள்ளைகளை குடும்பத்துல கொடுக்கிறார் என்று சொல்லுவார்கள். பெண் பிள்ளைகளை பெற்ற தந்தையருக்கு மட்டுமே நான் சொல்லுவது என்னவென்று புரியும். அதே மாதிரி தந்தையை அப்பாவை மிஸ் பண்ற பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமே நான் சொல்ற காரியம் புரியும். இந்த உலகத்துல வாழ்க்கை ஒரு முறை தாங்க.
பணத்திற்கும் பதவிக்கும் தேவையில்லாத முக்கியத்துவம் கொடுக்காம உண்மையான பாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழுங்கள். உங்களுடைய வாழ்நாள் இனிமையாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும். வணக்கம்.
Indraya Manna.